Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி ஊத்தாப்பம் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் முள்ளங்கியும் பிடிக்காது அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி நம்ம வந்து சின்ன குழந்தைங்க ஜென்ரலாகவே முள்ளங்கிலாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இந்த முள்ளங்கி ஊத்தாப்பம் செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம், டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முள்ளங்கி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா மாதிரி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டுட்டிங்கன்னா நல்லா முள்ளங்கி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு 5 விசில் கூட போதும். அப்படியே எடுத்து அந்த தண்ணியோடு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ நீங்கள் ஊத்தாப்பம் ஊற்றுறதுக்கு நம்ம நார்மல் தோசை மாவு அதையே எந்தளவு வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த முள்ளங்கி பேஸ்ட்டையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரம்லாம் வேணும்னா சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம காரத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனியனும் வந்து ஒரே ஒரு சின்ன பெல்லாரி வெங்காயம் குட்டி குட்டி பீசஸாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கேரட் வந்து ஒரு 5 கேரட் நல்லா துருவி இது மாதிரி நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கேரட் இப்போ சேர்த்து நல்லா மாவு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக எப்படி ஊத்தப்பம் ஊற்றுவீங்களோ அது மாதிரி வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக ஊற்றிக்கங்க மாவை. ஊற்றிட்டு மேலே வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பசங்க விரும்பி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம துருவி வச்சுருந்த கேரட், பாதி கேரட் தான் அதில் போட்டிருக்கோம் மாவில். ஸோ துருவின கேரட் நீங்கள் இதில் வந்து உருளைக்கிழங்கு வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லா துருவிட்டு சேர்த்துக்கிறனா கூட உருளைக்கிழங்குலாம் வேக வச்சுட்டு துருவிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கலாம், கேபேஜ், எந்த மாதிரி உங்களுக்கு காய்கறி பசங்க சாப்பிடாத சரியாக சாப்பிடல அந்த காய்கறிலாம் கூட நம்ம நல்லா மாவுலேயே கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கேரட் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சுட்டு அப்படியே கூட நீங்கள் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். நல்லா மேலெலாம் சூப்பராக வெந்துருச்சு. நீங்கள் திருப்பி போட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஒரு செட்டு பார்த்திங்கன்னா, நான் முதல் வந்து ஆனியன்லாம் சேர்க்கல, வெறுமனே கேரட் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். ரெண்டாவது செட்டு நல்லா ஒரு ஆனியனும் கொஞ்சம் சேர்த்து கேரட்டு எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து நெய் கூட சுற்றி சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாங்க. அது நல்லா பாருங்கள். இப்போ திருப்பி போட்டேன். முதல்ல வந்து திருப்பி போடாமலே அப்படியே மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம். இதை வந்து நல்லா திருப்பி போட்டோம். மேலே வந்து வெண்ணெய் அல்லது நெய் ஏதாவது ஒன்று பசங்க எது விரும்பி சாப்பிடுவாங்களோ நல்லா மேலே அப்ளை பண்ணி தேய்ச்சி கொடுத்தோம்னு சொன்னால் ஒன்று சாப்பிட்டா கூட வயிறு சூப்பராக வந்து பசங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகளை நம்ம வந்து மேலே அழகாக சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இல்லை முள்ளங்கிலாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றதே தெரியவே தெரியாது. ஏன்னா முள்ளங்கின்றது அதிகமாக ஜென்ரலாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிற பசங்களுக்கு இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப கஷ்டப்பட அவசியம் இல்லை, சிம்பிளாகவே பண்ணிக்கலாம் நம்ம. இன்னும் மேற்கொண்டு காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்து பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு தக்காளி சட்னியோ அல்லது சாம்பார் இல்லை மேலே கொஞ்சம் இட்லி பொடி கூட அழகாக தூவி விட்டுக்கலாங்க, அதுவுமே சூப்பராக இருக்கும். பசங்க டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நிறைய டிஃப்ரெண்ட்டான ஊத்தாப்பம் அடை ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன், அதுவும் உள்ளே போய் பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான Healthy ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.